பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவரை கடலப்பருப்பு போட மறந்துட்டேன்டி.
ம்.
இவருக்கு மட்டும் ரெண்டு முட்டை, எனக்கு ஒரு முட்டை, இவருக்கு ரெண்டு முட்டை.
எனக்கு மட்டும் ரெண்டு.
பற்றியா?
ஆமாம், எனக்கு ஒன்று, ஆதிரனுக்கு ஒன்று.
அட நிலக்கடலை இருந்துல, அதுக்குள்ளே ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பேசிகிட்டே மறந்துட்டேன்.
ம்.
இல்லை கடலப்பருப்பு போட்டிருப்பேன். நல்லா இருக்குதா சாப்பாடு?
நல்லா இருக்கு. ம், நல்லா இருக்குங்க.
தேங்காய் துருவல் போடலான்ட்டு இருந்தேன், கடலக்கொட்டை போடலான்ட்டு இருந்தேன், எல்லாம் மறந்துட்டேன்.
ம், எல்லாத்தையும் மறந்தாச்சு. ம்.
சாப்பிடு சாப்பிடு.
ம்.
ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து எலுமிச்சிங்க சாப்பாடு.
இது சாதம்.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க?
ம்.
இன்றைக்கி என்ன நைட் டின்னர் சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம், இப்போ தான் ஆதி தான் ஆதிரன் குட்டி தூங்க வச்சுட்டு வந்து சாப்பிட்றோம்.
பத்து மணிக்கு தான் சாப்பிட்றோம். ம் ம் இது வடிவேல் டைலாக் மாதிரி ஆயிடுச்சு. காலையில் சாப்பிட்றது பன்னெண்டு மணிக்கு, மத்தியானம் சாப்பாடு நாலு மணிக்கு, விடிஞ்சிருங்க.
பன்னெண்டு மணிக்கு, நாலு மணிக்கு, நைட்டு விடிஞ்சிருங்க. அப்போ தூங்குறது நீங்கள் வேற. கோழி கூவுறதும் சாப்பிட்டு ஏப்பம் வர்றதும் ஒரே கோரஸாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன்.
கோழிக்கு ஒரு சத்தம், எங்கள் சத்தம் ஒன்றா கேட்குது.
அப்போ எங்கே தூங்குறது?
ம் நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு கோயிலுக்கு போகலாமா இல்லை திங்கக்கிழமை கோயிலுக்கு போகலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
ஒன்னி முடிப்போம் கோயிலுக்கு போகிறதுக்கு.
கோயிலுக்கு போகிறதுக்கு சாமிகிட்டயே பேசாம பூ போட்டு கேட்டுருங்க.
ம் பார்த்துங்க எப்படி ஐடியா கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் நைட்டு என்ன சாப்பிட்டுன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் good night, bye friends.
Good night, bye friends.